தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறது எப்படி பாராளுமன்றத்தில் யார் ஆட்சி அமைக்க போறாங்களோங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி சாராயம், கள்ளச்சாராயம் இது சம்பந்தமா ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. எதுனா மதுவிலக்கு ஆயத்தீர்வையில் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல போட்ட சட்டத்தை இப்பதான் திருத்துறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு இது மேல கவனம் செலுத்தியிருக்கான்னு பாருங்க. அதுவும் குறிப்பா அமைச்சர் பெருமக்கள்லாம் அந்த சட்ட திருத்த மசோதாவினுடைய தீர்மானத்துக்கு சட்டமன்றத்தில் பேசும்போது எப்படிப்பட்ட நகைப்புக்குரிய கேவலமான விஷயங்களை அதை அது அதுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க மற்ற அமைச்சர்களும் என்னென்னலாம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா நாம் எப்படிப்பட்ட ஒரு கொடிய ஆட்சியாளர்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது நல்லா உங்களுக்கு தெரியும். இது போக இன்னும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி புரிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில. சில தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வராங்க. மதுவிலக்கு ஆயத்தீர்வினுடைய அமைச்சர் முத்துசாமி. மசோதாவுடைய சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இப்பதான் அந்த சட்டத்துல திருத்தமே கொண்டு வர்றாங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்க எந்த அளவிற்கு இதன் மீது வந்து அவங்களுடைய பார்வை இருந்துச்சு, மக்கள் மீது அக்கறை இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். பல விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, எதுக்கு முழு மதுவிலக்குக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அது சம்பந்தமாக அமைச்சர்கள் பெருமக்கள் பேசின பேச்சுக்கள்லாம் வந்து ஏற்புடையதாகவே இல்லை. குறிப்பா சட்டமன்றத்துல இது விஷயமா பேசும்போது ஐயா துரைமுருகன், நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் துரைமுருகன், அவர் வயசுக்கு ஏத்தன பேச்சு இல்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசு விற்கக்கூடிய டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுவுல போதையில கிக்கு இல்லை, அந்த போதையில கிக்கு இல்லை, அதனாலதான் இந்த மாதிரி கள்ளசாராயம் குடிக்க போயிடுறாங்க அப்படின்னா, அப்ப என்ன சொல்ல வர்றாரு? கிக்குள்ள சாராயத்தை அரசு கொடுக்கணும்னு சட்டமன்றத்துல ஆவணமா பதிவு பண்றாரா, இல்லைன்னா அரசுடைய டாஸ்மாக் வந்து தரமற்றதா இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரா அப்படின்னு தெரியல. இந்த விஷயம்லாம் அவருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதையெல்லாம் சொன்னவர் கருணாநிதி சொன்ன ஒரு வார்த்தையையும் அந்த சட்டமன்றத்தில் பதிவிடுறாரு. கருணாநிதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நெருப்பு வளையத்துக்குள் நடுவில் கற்பூரமாக தமிழகம் இருக்க முடியாதுன்னு சொன்னதா சொல்றாரு. அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, கேரளால மது விற்கிறாங்களாம்.
இங்கிட்டு ஆந்திரால மது விற்கிறாங்களாம், இங்கிட்டு கர்நாடகால மது விற்கிறாங்களாம், இங்கிட்டு புதுச்சேரியில மது விற்கிறாங்களாம். அப்ப மூ நம்மை சுற்றி இருக்கிற மூன்று மாநிலத்திலும் மது விற்பனை நடக்குது. அப்படி இருக்கிறப்ப எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் நாங்க மதுவை விற்காம இருப்போம் அப்படிங்கிறத அவர் என்ன சொல்றாரு? நெருப்பு வளையத்திற்கு நடுவில் கற்பகமாக தமிழகம், கற்பூரமாக தமிழகம் இருக்க முடியாது அப்படின்னு வார்த்தை ஜாலத்தினால, வசன வார்த்தைகள்னால தான் செய்யக்கூடிய ஐயோக்கத்தனத்தை கூட ஒரு நல்ல ஒரு செயலா காட்டுறதுல கருணாநிதிக்கு மிஞ்சினது வேற யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லாத்திற்கும் ஒரு சொல்லாடலை போட்டுவிட்டு அதை ஒரு புனிதமான செயலா மாத்திடுவார். அதை கூட எடுத்து இன்னைக்கு திரும்ப பேசுறாங்க சட்டமன்றத்துல, ஐயா துரைமுருகன் சொல்றாரு. அப்ப அங்க உங்க கருணாநிதியே சொல்லியிருக்காருல, கற்பூரமாக தமிழகம் இருக்க முடியாதுன்னு சொல்றாருல. அப்ப என்ன நொன்னைக்கு நீங்க வந்து தேர்தல் அறிக்கையில நாங்க வந்தோடனே முழு மதுவிலக்கை கொண்டு வரோம் எது என்ன நொன்னைக்கு சொல்றீங்க? எதுக்கு சொன்னீங்க? கருணாநிதி அதுக்கு அப்புறமா சொன்னாரு, அதுக்கு முன்னாலே சொன்னார்ல, கனிமொழி அம்மையார் பேசுனாங்கல்ல, உதயநிதி ஸ்டாலின் பேசினார்ல, ஸ்டாலின் பேசினார்ல, மதுவுக்கு முது முழு விலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு. அப்ப கருணாநிதி சொன்னது உண்மையா, நீங்க சொல்றது உண்மையா? அப்ப அவருடைய கூற்றை மறுக்கிறீங்களா? எது ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். அப்ப என்ன, தேர்தல் வாக்குறுதிகளுக்காக, தேர்தலுக்காக, உங்களுடைய ஓட்டை பறிப்பதற்காக என்னத்தையாவது பேசுறது. இப்ப என்னன்னா, இதையெல்லாம் கூட விட்டுருவோமே, ஐயா துரைமுருகன் பேசுறாரு, அவர் நீர்வளத்துறை அமைச்சர், அதை கூட விட்டுருவோமே நம்ம. முத்துசாமி சொல்றார், என்ன சொல்றாருன்னா, யாரு? மதுவிலக்கு ஆயத்தினுடைய அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, உடனே கொண்டு வர முடியாதான். எதை? முழு முழுமையான ஒரு மதுவிலக்க உடனே கொண்டு வர, எப்பதான் ஏன் கொண்டு வருவீங்க? ஐயா கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலையும் பேசுறாரு மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு. அதுக்கப்புறம் ஸ்டாலினும் பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலினும் பேசுறாரு, ஜெயலலிதாவும் பேசுறாங்க, எம்ஜிஆரும் பேசுறாரு, எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்க. உடனே கொண்டு வர முடியாதுன்னா கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கழிச்சு நீங்க கொண்டே வர முடியாதுன்னு பேசுவீங்களா? உடனே கொண்டு வர முடியாது. அப்ப எப்ப கொண்டு வரலாம்? படிப்படியா கொண்டு வரலாம். எந்த படிப்படியா? ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்களே அந்த படிப்படியாவா? இல்ல ஸ்டாலின் சொன்னாரே படிப்படியா, அந்த படிப்படியாவா? இந்த கேள்விக்கு என்ன தெரியுமா சொல்றாரு அமைச்சர் முத்துசாமி? படிப்படியாவும் குறைக்க முடியலங்க எங்கனால, உடனடியாகவும் கொண்டு வர முடியாது முழுமையான ஒரு மதுவிலக்க, படிப்படியாக கொண்டு வர முடியாது. படிப்படியா கொண்டு வர முடியாதுன்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஒரு கடையை மூடியாச்சுன்னா அந்த கடைக்கு பக்கத்துல இருக்கிற கடையில கூட்டம் கூடிருதான். எப்படி எல்லாம் சிந்திக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு அறிவுபூர்வமான ஆள்களை எல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி இந்த நாட்டை ஆளக்கூடிய, அதுவும் அமைச்சரவையில் அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு போய் நிப்பாட்டிருக்கீங்க பாருங்க. ஒரு கடையை அடைச்சிட்டா இன்னொரு கடையில கூட்டம் கூடிருதான். எவ்வளவு பெரிய அக்கறை குடிமகன்கள் மீது. அப்படி சொன்னாலும் இவங்களுக்கு வந்து பொறுக்க மாட்டேங்குது. மது பிரியர்கள், மது பிரியர்கள் மீது இவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாசம் நேசம்னு பாருங்க. இதே முத்துசாமி தான் சொன்னார்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால, கட்டிட தொழிலாளர்கள் இதர தொழிலாளர்கள்லாம் ஒன்பது மணி பத்து மணிக்கு வேலைக்கு போறாங்கன்னா அவங்க எப்படி குடிச்சிட்டு போறதுக்கு நம்ம வசதி செஞ்சு கொடுக்கணும்ல. நம்ம பாட்டுக்கு பன்னெண்டு மணி கடையை திறந்தா அவங்க எப்படி குடிப்பாங்க? அதனால காலையில ஏழு மணிக்கே கடையை திறக்கணும்னு பேசினவர் தானேங்க. திருமண மண்டபங்கள்ல சமுதாய கூடங்கள்ல எல்லாம் அனுமதி வாங்கிட்டா டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து நேரா லாரி கொண்டு வந்து அந்த மண்டபத்திலே சரக்கை இறக்கி கொடுத்துரும்னு பேசினவர் தாங்க இந்த அமைச்சர். இப்படிப்பட்ட அமைச்சரை எல்லாம் அமைச்சரா வச்சிருக்கிற முதலமைச்சர் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னு பாருங்க. ஏதோ மதுவுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறாங்க. நச்சு சாராயமா, கள்ள சாராயம் கிடையாதான். நீங்க இந்த திராவிட திருவாளர்கள், திருட்டு திராவிட திருவாளர்கள் கள்ளக்குறிச்சி விஷயமா பேச முடியல, இருந்தாலும் பேசாம இருக்க முடியாது. ஆள் ஆளுக்கு வந்து செருப்பை கழட்டி அடிக்கிறாங்க, விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறாங்க. அப்ப பேசிதான் ஆகணும்னா கள்ளச்சாராயம்னு பேச மாட்டேங்கிறான். கள்ளக்குறிச்சியில் அங்க உபயோகப்படுத்தப்பட்ட அந்த நச்சு சாராயத்திலையா, எதிரா நச்சு சாராயம், இதுல நச்சு சாராயம், நல்ல சாராயம், கள்ளச்சாராயம். நீங்க எதிர்கட்சியா இருந்தா கள்ளச்சாராயம், நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா நச்சு சாராயம். இப்ப இதுல புதுசா ஒண்ணு வந்திருக்கு பொள்ளாச்சியில. இப்ப இன்னைக்கு செய்தி என்ன தெரியுமா வந்திருக்கு? மர்ம சரக்கான். கள்ளச்சாராயம் போய் அது நச்சு சாராயம் மாறி மர்ம சரக்குக்கு போயிடுச்சு. பொள்ளாச்சிக்கு பக்கத்துல மஞ்சநாயக்கனூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு சாவு நடந்திருக்கு. சாவு வீட்டுல குடிக்கிறான். இவனுக்கு தான் மகிழ்ச்சி வந்தா குடிப்பான், சோகமா இருந்தாலும் குடிப்பான். அப்ப எப்பதான்டா நீங்க நடுநிலையா இருப்பீங்க? குடிச்சது காரணம் கேட்டா ஒண்ணு மகிழ்ச்சியா இருக்கேன்வா, இல்லைன்னா துக்கமா இருக்கேன்வா. அப்படி ஒரு துக்க வீட்டுல போய் குடிக்கிறாங்க. என்ன குடிக்கிறாங்க? டாஸ்மாக்ல வாங்கி குடிக்கிறாங்க. அரசுடைய அரசு தான் நமக்கு தெரியும்ல, எல்லாத்துலயும் கலப்படம் தான், எதுலையுமே தரம் கிடையாது. மதுவை மதுவை வித்து தான் நிர்வாகம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அரசு அதை கூட ஒரு மனுஷனுக்கு தரமா தர்றதில்லை. அதுக்கு பில்லும் கிடையாதுங்க. எங்கேயாவது பில்லு தரானா? எல்லா இடத்துலையும் ஜிஎஸ்டிங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான். பில்லு இல்லாம தரக்கூடாதுல, சட்டப்படி குற்றம் தானே. அரசே பில்லு இல்லாம தான் இன்னைக்கு டாஸ்மாக் எந்த எந்த சரக்கு வாங்கிட்டு வரேன் பில்லு வாங்கிட்டு வந்திருக்க? அப்ப சரக்கே இல்லாம அரசே முன்மாதிரியா இருக்கு பாரு. இந்த அரசை யார் வந்து யாருக்கு தண்டனை கொடுக்குற இந்த அரசுக்கு? அப்ப இவன் போய் டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்கி குடிக்கிறான். அதுல போதை ஏறலையா? நம்ம ஐயா துரைமுருகன் சொன்ன மாதிரி கிக்கு ஏறல. கிக்கு ஏறலைன்னு இவன் என்ன பண்றான்? அதுல இந்த கள்ளச்சாராயத்தையும் ஊத்தி குடிக்கிறான், கலந்து குடிக்கிறான். அதுக்கு பேர் தான் மர்ம சாராயம், மர்ம சரக்கு. இப்ப புரியுதா? மர்ம சரக்குனா என்னன்னா, டாஸ்மாக்ல வாங்கின சரக்கையும் கள்ளச்சாராயத்தையும் கலந்துட்டோம்னா அதுக்கு பேரு மர்ம சரக்கு. அதை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் செத்துருக்கான். இப்ப இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறான். இதுதான் திராவிட மாடல். இன்னைக்கு ராணிப்பேட்டையில அரசு பேருந்து, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நேற்று நேற்றைக்கு முன்தினம் நினைக்கிறேன், ராணிப்பேட்டையில காவேரி பக்கத்துல இருந்து சோளிங்கர் சோளிங்கர்ன்ற இடத்துக்கு ஒரு ஒரு அரசு பேருந்து போகுது. அந்த வண்டியை ஒன்றரை மணிக்கு எடுக்கணும், எடுக்கல. ஏன் எடுக்கலைன்னா ஓட்டுநர் வந்து என்ன சொல்றாருன்னா, நடத்துனர் வந்து போதையில இருக்கிறாரு, மது அருந்திருக்காரு, சுயநினைவு இல்லாம இருக்காரு, நான் எடுக்க முடியாதுன்னு. மக்கள்லாம் கத்துறான், வண்டி எடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி காவேரி பக்கத்துல இருந்து சோளிங்கர் வரைக்கும் போறவன்லாம் கத்துறான். கத்துனோடனே அவங்க கத்தல் பொறுக்க முடியாம அரசு ஓட்டுநர் என்ன பண்றாருன்னா, அரசு பேருந்த எடுக்கிறாரு, ஓட்டுநரை கைத்தாங்களா பிடிச்சி வண்டியில ஏத்துறாரு. அவர் யாருக்குமே சீட்டு கொடுக்கல, பேருந்து கட்டணம் யார்கிட்டயுமே வாங்கல, அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. திடீர்னு கொஞ்ச நேரத்துல போய் ஓட்டுநர்கிட்ட போய் நடத்துனர் சொல்றாரு, ஒரு ஓரமா நிப்பாட்டுப்பா, எனக்கு போதை தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் ஓரமா வாகனத்தை நிறுத்திடுறாங்க. பேருந்தை, யாரு? அரசு பேருந்தை நிறுத்திட்டு அவர் போய் அந்த கோயில போய் படுத்துறாரு. வண்டி நின்னுகிட்டே இருக்கு. எப்படி ஒரு அரசு நிறுவனங்கள் நடக்குதுன்னு பாருங்க.
வேலையில இருக்கக்கூடிய அரசு பேருந்துல இருக்கக்கூடிய நடத்துனர் குடிச்சிட்டு போதையில மட்டையாகி போய் இடையிலேயே வண்டியை நிப்பாட்டி, இடம் இவங்க வீட்டு வண்டி மாதிரி நிப்பாட்டி இறங்கி தூங்குறாங்க. மக்கள்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு அதுக்கப்புறம் அங்கிட்டு இங்கிட்டுமா போனை போட்டு அதுக்கப்புறம் அதுக்கான மாற்று ஏற்பாடெல்லாம் பண்ணி அந்த பயணிகளை பூரா வேற வண்டியில் ஏற்றி விட்டுருக்காங்கன்னா எவ்வளவு கேவலமா அரசு நடக்குதுன்னு பாரு. இதே மாதிரி இவ்வளவு நெருக்கடிகள், போதைப் பொருள் கடத்தல், மது விற்பனை, கள்ளச்சாராயம் இவ்வளவும் பேசி கொண்டிருக்கக்கூடிய சட்டத்துல திருத்தம் கொண்டு வரக்கூடிய மதுவிலக்கு சட்டத்துல திருத்தங்களை கடுமையாக சட்டப்பேரவையில பேசிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்துல பெரிய குளத்துல ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. ஐம்பது கிராம் பெத்தமெட்டமைன்கிறது, அதை ஐம்பது கிராம் உள்ள பாக்கெட்டா முப்பது பாக்கெட்டை கொண்டு போனவன்ட்ட பிடிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில பெத்தமெட்டமைன் இப்ப வந்து ரொம்ப சாதாரணமா உபயோகத்துல இருக்கு. முந்தையெல்லாம் கஞ்சான்வீங்க, அதுதான் உச்சபட்சமா தெரிஞ்ச வார்த்தை. இப்ப அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் காலாவதி ஆகி போச்சு. மெத்தமெட்டமைன் தான் இன்னைக்கு வந்து இப்ப ஐம்பது கிராம்ல முப்பது பாக்கெட்னா அதோடைய வேலி வேண்டாம், ஒன்னே முக்கால் லட்சங்கிறாங்க. ரெண்டு பேரையும் அதுல சம்பந்தப்பட்டவன் வந்து மலையாளி, அது கொண்டு வந்த வாகனமுமே கூட வந்து கேரளாவுடைய ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள வாகனம் தான். அப்ப அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்றான், கோயமுத்தூர்ல இருந்தும் பெங்களூர்ல இருந்தும் எங்களுக்கு இது சப்ளை ஆகுது. எப்படிடா சப்ளை ஆகுது அப்படின்னு கேட்டா கொரியர்ல வருதுங்கிறான். கொரியர்ல தான் இது வருதுங்கிறான். நம்ம ஜாஃபர் சாதிக் கேஸ்ல கூட பாத்தீங்க, அதுல கூட சில கொரியர் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அவங்களையும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு இயல்பா, எவ்வளவு எளிதா, எவ்வளவு ஈஸியா வந்து அழகா கொரியர்ல அனுப்புறான் பாருங்க. இப்படி எல்லாம் தாண்டி இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில அமைச்சர் முத்துசாமியுடைய அந்த மசோதா சட்ட திருத்தம் வருது. என்ன தெரியுமா சட்ட திருத்தம்? யார் இடம் கொடுத்துருக்கிறானோ, எந்த கட்டடத்துல வச்சு கள்ளச்சாராயம் காய்ச்சினாயோ அவங்களுக்கு இதுக்கு முன்னால் இருந்த சட்டம் வந்து மூணு வருஷம் சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபா வந்து அபராத தண்டனை. ஆனா அது இப்ப எப்படி மாறி இருக்குன்னா ஏழு வருஷம் சிறை தண்டனை, மூணு லட்ச ரூபா தண்டனை. யாருக்கு? இடம் கொடுத்தவனுக்கு. இது போக வச்சு காய்ச்சினா பாருங்க, அவனுக்கு என்னன்னா இதுவரைக்கும் நடந்தது ஆயுள் சிறை ஐயாயிரம் ரூபா தண்டனை. இன்னைக்கு அது எப்படி மாறி இருக்குன்னா ஆயுள் சிறை பத்து லட்ச ரூபா தண்டனை. இது போக அதுல சம்பந்தப்பட்ட மற்ற வழக்குகள்ல இது இதுக்குள்ள வர்றான் பாத்தீங்களா, அவனுக்கெல்லாம் வந்து பத்து வருஷமும் ஏழாயிரமா இருந்தது, இப்ப பத்து வருஷம் பத்து லட்சமா ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல நீங்க எவ்வளவு அபராத தண்டனை கொடுத்தீங்கனாலும் அவன் கட்டுவான், ஏன்னா அவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்கான். அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்கு மேல ஐயா ஸ்டாலின் சொல்றாரு பாருங்க, அதுதான் வேடிக்கையானது. என்னன்னா இப்ப சம்பந்தப்பட்ட காய்ச்சின இடம், இப்ப கள்ளக்குறிச்சி உதாரணத்துக்கு, கள்ளக்குறிச்சி தான் இன்னைக்கு பேர் போயிருக்கு, கள்ளச்சாராயத்துக்கு பேர் போனது கள்ளக்குறிச்சி. அந்த கள்ளக்குறிச்சின்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா அதை நிர்வகிக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், அங்க இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர், அது போக கள்ளக்குறிச்சியில எந்த இடத்துல காய்ச்சினாங்களோ அது எந்த காவல் சரகத்துல வருதோ அதனுடைய அதிகாரிகள் அந்த காவல் நிலையத்துல உள்ளவங்க, இவங்க மேலதான் சட்டம் பாயுமா. நான் கேட்கிறேன், இந்த காவலர்கள், இந்த ஐஏஎஸ் படித்த ஐ ஐபிஎஸ் படித்தவர்கள், ஆய்வாளராக சாய்வு ஆய்வாளர்களாக காவல் நிலையத்தில் காவலர்களாக பணிபுரிகிறவங்களுக்கு இந்த கள்ளச்சாராயத்துக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க அந்த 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 இடத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ, அமைச்சர் பெருமக்களோ, ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களோ, அந்த அந்த கட்சி சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்களோ, நீங்க சரியா இருந்தா எதுக்கு அவங்க எதுக்கு இதுக்கு ஒத்துழைக்க போறாங்க? இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சறவன புடிச்சிட்டாங்க. முதல் முதல்ல முன்ன போய் முண்டிக்கிட்டு போய் நிக்கிறது யார் அவனை காப்பாத்துறதுக்கு? ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சிலரு, இவன் தானே போய் நிக்கிறான். அப்ப சட்டத்துல நீங்க பாருங்க, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவர்களுக்கு பாருங்க, நான் கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் சங்கம் இல்லையா? சுமை தூக்குவர் கூட சங்கம் வச்சிருக்கிறாங்க தன்னுடைய உரிமையை நிலைநாட்டிக்கிறதுக்கு. எல்லாரும் ஆட்டோ நிலையங்கள் சங்கம் வச்சிருக்கு தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுறதுக்கு. ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? அப்ப சட்டம் உங்க மேலதான் பயன். அப்ப நீங்க சரியா இருங்க. ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் நீங்க தானே மாவட்ட ஆட்சியர் வர்றீங்க, நீங்க தானே காவல்துறை அதிகாரிகளா வர்றீங்க, அப்ப நீங்க சரியாவே இருந்துட்டு போங்க. யாராவது ஆளுங்கட்சி தரப்புல வந்தானாக்க புடிச்சு உள்ள போடுங்க. அப்ப என்ன, உங்க பதவியை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு, இருக்கிற இருப்பிடத்தை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு, இதுல உடன்பட்டு போனா நமக்கு ஏதோ சுரட்டத்தனமா ஏதோ கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்க பண்ணீங்கன்னா அப்ப அந்த சட்டம் சரியா தான் இருக்கணும். இப்படியெல்லாம் சட்டம் இயற்றின ஸ்டாலின் அவர்கள் அதே சட்டமன்றத்தில் இந்த சட்ட திருத்த மசோதால என்ன சொல்லி இருந்திருக்கணும்? காவல் அதிகாரிகளும் அதுல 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 அவங்களும் தண்டனைக்குரியவர்கள் தான், மாவட்ட ஆட்சியும் தண்டனைக்குரியவர்கள். ஆனால் அதே சமயம் இந்த காவல் கண்காணிப்பாளருக்கு, இந்த மாவட்ட ஆட்சியருக்கு, சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தின் ஆய்வாளருக்கு ஆளுகிற தரப்பிலிருந்து உள்ள அரசியல்வாதிகளோ இல்ல எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ அரசியல் அழுத்தங்கள் உங்களுக்கு இருந்தால் உடனடியாக சொல்லுங்கள், அவர்களையும் சேர்த்து இந்த தண்டனைக்குள்ள கொண்டு வருவோம்னு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு சட்ட திருத்தத்துக்காக கூட சொல்ல மாட்டீங்களா அதை? அப்ப என்ன, அரசு அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்க இருக்கணும். இங்கிட்டு நீங்க முதலமைச்சரா இருப்பீங்க, இடையில காய்ச்சறவன் காய்ச்சுவான், உங்க அமைச்சர் பெருமக்கள் உங்க சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு அதை சரி கட்டுவீங்க. ஆனா தண்டனையை மட்டும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டும் வாங்கிட்டு போயிடணும். நல்ல சட்ட திருத்தம்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஒரு அருமையான ஒரு சட்ட திருத்தம்னா இந்த சட்ட திருத்தம் தான் சொல்லலாம் நம்ம. நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, காட்சி அந்த கள்ளச்சாராயத்தால செத்தவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை பத்து லட்ச ரூபா வந்து அபராதம்னு சொல்றீங்கல்ல, அது அதுதானே அரசுக்கும் பொருந்தும். இப்ப யாரு யாரு காட்சி செத்தாலும் அதான தண்டனை. நான் கேட்கிறேன், ஏன் டாஸ்மாக்ல குடிச்சு சாகிறவன் இல்லையா? இதுல உடனடியா சாகுறான், அதுல மெல்ல மெல்ல சாகுறான். நிரூபிக்க முடியுமா? மருத்துவர்களை சொல்ல சொல்லுங்க, டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி குடிச்ச குடிச்சான்னா அவனுக்கு வந்து ஹெல்த்தியா தான் இருப்பான், அதனால அவனுக்கு மரணமே வராதுன்னு தயவு செய்து சொல்ல சொல்லுங்க. மருத்துவர் குழு இருக்குல்ல, மருத்துவர் குழுவை பேச சொல்லுங்க. மருத்துவத்துறை சுகாதாரத்துறை அமைச்சரை வந்து ஒரு ஒரு மருத்துவர் குழுவை போட்டு ஒரு சான்றிதழ் கொடுக்க சொல்லுங்க. டாஸ்மாக்கு ஒரு சான்றிதழை செஞ்சிருவோம். அந்த சான்றிதழ் சொல்லட்டும், டாஸ்மாக்ல மது குடிச்சனால இறப்பே வராதா மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லட்டும். அப்ப இந்த தண்டனை உங்களுக்கு தானே பொருந்தும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் ஆயுள் தண்டனை தான், உங்களுக்கும் பத்து லட்சம் ரூபாய் எப்ப மாசம் மாசம் போடலாம்.
அப்புறம் அதுல என்னங்க, அடுத்தவன் காய்ச்சி விச்சானாக்க அந்த சரக்குல செத்தானாக்க அதுக்கு தண்டனை உண்டு. நீங்களே மதுவை வித்து அதுல அதுல செத்தானாக்க இல்லையா? சா இந்த மது உங்க டாஸ்மாக் மதுவை குடிச்சா சாக மாட்டான் அப்படின்னு கொடுங்க, அது கொடுங்க, செஞ்சிருவான். ஒன்னும் இதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதையெல்லாம் கேட்கிற மக்கள் புரிஞ்சுக்கோங்க. படிப்படியா குறைப்போம், படிப்படியா குறைப்போம் அப்படின்னா இப்ப என்ன சொல்றாங்க? உடனே கொண்டு வர முடியாது. எதை மது விலக்க உடனே கொண்டு வர முடியாது. இந்த அறுபது வருஷத்துக்கு மேலேயுமா உடனே கொண்டு வர முடியாது. யாரை கேட்டாலும் படிப்படியா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு கடையை மூடுனா இன்னொரு கடையில கூட்டம் கூடிருதான். என்ன அக்கறைடா உங்களுக்கு மக்கள் மேல, என்ன அக்கறை? இப்ப மக்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் இதுவரைக்கும் தேர்ந்தெடுத்த இந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான ஆட்சி கொடுத்திருக்காங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாவது திருந்தணும். மதுவை ஒழிக்கணும்னா வேற ஒண்ணுமே செய்ய வேணாம்ங்க. இது வரைக்கும் ஆண்டவர்களை எல்லாம் அழிச்சிட்டோம்னாலே மது ஒழிஞ்சிரும். நீங்க மதுவையெல்லாம் ஒழிக்கவே முடியாது. இதுவரைக்கும் ஆண்டவர்கள் ஆட்சி செய்தவர்களை ஒழிச்சிட்டீங்கனாலே மது ஒழிஞ்சிரும். ஏன் ஏன் அதுக்கு வர மாட்டேங்கிறீங்க? ஏன் பெண்கள் அதுக்கு வர மாட்டேங்கிறீங்க? சொற்ப ஆயிரம் ரூபா பஸ்ல போனா இலவசம். இந்த பேருந்து இலவசங்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க நின்னீங்கன்னா அப்ப வேற என்ன நடக்கும்? இதுதான் நடக்கும். அப்ப என்ன செய்யணும்? புதிய ஒரு மாற்றத்தை, ஒரு அரசியல்ல ஒரு புதிய ஒரு புரட்சியை கொண்டு வரணும். அது வரைக்கும் திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.